சங்கிலி எழுத்து என்று சொல்லக்கூடியது, சேர்த்து எழுதுகின்ற அது மாதிரியான ஒரு வகை. ஆங்கிலத்தை நாம் தனித்தனியாகவும் எழுதலாம், சங்கிலி எழுத்தாகவும் சேர்த்தும் நாம் எழுதலாம். தமிழும் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தது. அதை சங்கிலி எழுத்து என்று சொன்னார்கள். இதை பிரித்து தனித்து நமக்கு கொடுத்தவர் வீரமாமுனிவர். எனவே தான் அவர் எழுதிய அந்த அகராதிக்கு பெயர் சதுரகராதி என்று சொல்லப்படுகிறது. காரணம், சதுரம் என்பதை முதன் முதலாக எழுத்துக்களுக்கு அறிமுகப்படுத்தியது வீரமாமுனிவர் தான். நம்முடைய விண்ணப்பங்களிலே படிவு படிவங்களிலே பதிவு செய்கின்ற பொழுது, பெயர்களை எழுதுகின்ற பொழுது நாம் சேர்த்து எழுதினோம் என்று சொன்னால் அது புரியாது, தெளிவாக இருக்காது. எனவே கட்டம் கட்டமாக போட்டிருப்பார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு எழுத்துத்தான் நாம் எழுதுவோம். அவ்வாறு பிரித்து எழுதுகின்ற அந்த ஒரு வகையைத்தான் அன்புக்குரியவர்களே சதுர் எழுத்து என்று சொன்னது. இந்த சதுர் எழுத்துக்கு அகராதி எழுதிய வீரமாமுனிவர் சதுரகராதி என்று எழுதினார்.